Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Update channel exclusive legal education கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போடுற கண்டென்ட், அதாவது அப்டேட் வந்து லீகல் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் உங்கள் மொபைலுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அதன் மூலமாக சட்டம் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிறதும், மற்றும் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டென்ட் பாருங்கள், அப்போ தான் சட்டம் நல்லா வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதும், மற்றும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் நம்ம சேனலில் வந்து வியூ பண்ணுறது வந்து ஷேர் பண்ணுங்கள். சோசியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் இந்த குரூப்ஸ் அதெல்லாம் ஷேர் பண்ணால் உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டண்ட்டான வேர்ட்ஸ்லாம் பார்க்க போகிறோம். அதாவது Legal Terms and Definition பார்க்க போகிறோம். அதாவது சட்ட வார்த்தையினுடைய தெளிவான சட்ட விளக்கம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது அடிப்படையாக வந்து சட்டம் வந்து தெரியணும் அப்படின்னா எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ கிரிமினல் லாவில் வந்து அந்த டேர்ம்ஸ், முக்கியமான டேர்ம்ஸும் அதனுடைய டெஃபனேஷனும் வந்து நம்ம என்னங்கிறத சொல்ல போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு கிரிமினல் லாவை பற்றி சொல்ல போகிறோம். அதாவது எஃப்ஐஆர் அப்படிங்கிறது தான் வந்து கிரிமினல் லாவில் ரொம்ப முக்கியமானது. அதாவது அதோட அப்ரிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். இப்போ டெஃபனிஷன், அந்த லீகல் டேர்முக்கு டெஃபனிஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, the first complaint lodged with the police about cognizable offence அப்படிங்கிறது தான் வந்து டெஃபனிஷன் எஃப்ஐஆருக்கு. அடுத்தது ரிமாண்ட். ரிமாண்ட் அப்படிங்கிற வார்த்தை எல்லாரும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். கிரிமினல் லால முக்கியமான ஒரு டேர்ம் அது. இந்த ரிமாண்ட் அப்படிங்கிறதுக்கு டெஃபனிஷன் பார்த்தீங்க அப்படின்னா sending an accused to police or judicial custody during investigation, இதுக்கு பேர் தான் ரிமாண்ட். அடுத்தது காக்னைசபிள் அஃபென்ஸ் அப்படின்னா என்ன, காக்னைசபிள் குற்றம் என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, a serious crime where police can arrest without a warrant அப்படிங்கிறது. வாரண்ட் இல்லாமல் ஒரு சீரியஸான கிரைமாக இருக்குது அப்படின்னா வந்து போலீஸ் வந்து அது வந்து அரெஸ்ட் பண்ணலாம். அது காக்னைசபிள் அஃபென்ஸாக இருக்கும் பட்சத்தில், அந்த காக்னைசபிள் அஃபென்ஸாக இருந்ததுன்னா அரெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது. நான் காக்னைசபிள் அஃபென்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்க்கும்பொழுது, a less serious crime, police need a court approval to act அப்படிங்கிறது தான் வந்து நான் காக்னைசபிள் அஃபென்ஸ். அடுத்து லீகல் டேர்ம்ல கன்விக்ஷன். கன்விக்ஷன்னா என்ன? A court finding the accused guilty of the crime. Court வந்து ஒருவரை அக்யூஸ்டுன்னு உறுதி செஞ்சா அவர் கில்ட்டின்னு, அதாவது குற்றவாளி அப்படின்னு சொல்லி உறுதி செஞ்சிட்டாங்கன்னா அவங்க வந்து கன்விக்ஷன், கன்விக்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கிரிமினல் லீகல் டேர்ம். அப்பீல். அப்பீல்ங்கிறது a request made to a higher court to Review a decision from subordinate court, இதுக்கு பேர் தான் அப்பீல் அப்படிங்கிறது. அடுத்தது எவிடன்ஸ். இது கிரிமினல் லாவில் உள்ள டேம், முக்கியமான டேம். எவிடன்ஸ் அப்படிங்கிறது information objects used to court to prove disprove a fact அப்படிங்கிறது. Information or objects used to in court to prove disprove a fact அப்படிங்கிறது தான். இது வந்து முக்கியமான கிரிமினல் லால இருக்கிற லீகல் டேர்ம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிவில் லால இருக்கிற முக்கியமான லீகல் டேர்ம் நம்ம பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது பெட்டிஷன் அப்படிங்கிறது ஒரு காமன் வேர்டு சிவில் லால. பெட்டிஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது a formal written request to the court அப்படிங்கிறது தான் வந்து பெட்டிஷன். ரொம்ப சிம்பிளாக ஷார்ட்டாக நம்ம வந்து இதை வந்து டிஃபைன் பண்ணியிருக்கோம். பிளைன்டிஃப் அப்படிங்கிறது என்ன சிவில் லால அந்த டேர்மில் என்ன அப்படிங்கும்போது a person who file a civil case, யார் வந்து சிவில் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து பிளைன்டிஃப் அப்படின்னு வந்து அழைக்கப்படுவார்கள். அடுத்து டிஃபனண்ட்ரா என்ன, சிவில் கேஸில் டிஃபனண்ட்னு சொல்லுவாங்க ஒருத்தரை. அவர் யார் அப்படின்னா a person against whom a case is filed, யாருக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கோ அவங்கள டிஃபனண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து முக்கியமான ஒரு லீகல் டேர்ம். ஸ்டே ஆர்டர் அப்படின்னா என்ன? A court order that halt proceedings or actions temporarily அப்படிங்கிறது வந்து ஸ்டே ஆர்டர். இது ஒரு civil law term. Civil law டேர்ம்ல அடுத்து டிகிரினா என்ன அப்படின்னு பார்க்கும்போது a final judgment in a civil court, இதுதான் வந்து டிகிரி. இதுதான் வந்து எக்ஸ்பிளனேஷன். டிகிரிக்கு எக்ஸ்பிளனேஷன் நம்ம சொல்லியிருக்கோம். A final judgment in a civil case அப்படிங்கிறது தான் வந்து டிகிரி. இன்ஜங்ஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது a court order stopping someone from doing something, ஒருவர் ஒரு செயலை செய்வதை தடுப்பது, கோர்ட் மூலியமாக தடுப்பது அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அதுதான் இன்ஜங்ஷன். ப்ரொபேஷன் அப்படின்னா என்ன அப்படிங்கும் பொழுது இது வந்து criminal sentence allowing the offender to remaining in the community under supervision அப்படிங்கிறது. இது கிரிமினல் லால வரும். இது நம்ம சொல்கிறோம் இப்போ. ப்ரொபேஷன் அப்படிங்கிறது criminal sentence allowing the offender to remaining in the community under supervision அப்படிங்கிறது. அடுத்தது என்னன்னு பார்க்கும்பொழுது கோர்ட் ப்ரொசீடிங்குடைய டேர்மும் அதனுடைய டெஃபனிஷனும் ரொம்ப ஷார்ட்டாக ரொம்ப தெளிவாக வந்து என்னங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். அக்யூட்டல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த அக்யூட்டல் அப்படின்னா when a person is declared not guilty of the criminal charge. ஒரு குற்றத்தை, கிரிமினல் குற்றத்தை செய்து வழக்கு மூலியமாக அவர் வந்து குற்றவாளி இல்லை என்று அறிவித்தால் அவர் வந்து அக்யூட்டல் செய்யப்பட்டார், விடுதலை செய்யப்பட்டார் என்று சொல்வார்கள் அக்யூட்டல் அப்படிங்கிறது. லிட்டிகேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, a process of taking a legal action, a case is in court. அதாவது மொத்த லீகல் ப்ராசஸையும் லிட்டிகேஷன் சொல்லுவாங்க. கோர்ட்டில் நடைபெறுவது எல்லா விதத்திலையும் ஒரு வழக்கு சம்பந்தமான மொத்த ஒரு இதையும் வந்து லிட்டிகேஷன் சொல்லப்படுறது. கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் அப்படிங்கிறது disrespect or disobedience towards a court or its order. அதாவது ஒழுக்கமின்மை இல்லைன்னா வந்து உத்தரவுக்கு அடிபணியாதது கோர்ட்டில், இல்லை கோர்ட்டின் உத்தரவுக்கு அடிபணியாதது தான் வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமானது. ஒரு உத்தரவு பிறப்பித்தால் அந்த உத்தரவை வந்து அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தனி மனிதனாக இருந்தாலும் சரி, அந்த உத்தரவை நம்ம வந்து பின்பற்றணும். நீதிமன்ற மாண்பு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதையும் செயல்படுத்தலை அப்படின்னா தான் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் வந்து ரைஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். பெயில் அப்படிங்கிற வார்த்தை எல்லாருக்கும் பழக்கின வார்த்தை. பெயில் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, a temporary release of an accused person with conditions often involving a bond. இதுக்கு தான் வந்து பெயில் அப்படிங்கிறது. ஒரு டெம்பரவரியாக வெளியே விடணும் அப்படிங்கிறது கான்ஸ்டியூஷன், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். அதனால வந்து அந்த நீதிமன்றம் கான்ஸ்டியூஷனை ஃபாலோ பண்ணி, ஏன்னா அவர் குற்றம் செய்தாரா என்ற சரியாக தெரியாது, வழக்கு நடந்து கொண்டிருக்கும், கிரிமினல் வழக்கு. அதனால வந்து அவர் குற்றம் செய்யாமல் இருக்கலாம். அதாவது குற்றவாளி என்று நிரூபிக்கும் வரை அவர் குற்றம் செய்ததாக கருதப்படுகிறார். அதனால் வந்து கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸில் அவர் வந்து டெம்பரவரியாக ரிலீஸ் கொடுப்பாங்க. வழக்கு நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்து என்ன வருதோ அதன்படி வந்து அந்த செயல்பாடு இருக்கும். கண்டிஷனோட பெயில் வந்து கொடுக்கலாம், கண்டிஷன் இல்லாமலேயும் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அஃபிடவிட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது, written statement sworn to be a true under oath. இதுக்கு தான் வந்து பேர் அஃபிடவிட். நம்ம ஒரு கருத்தை நீதிமன்றத்தில் சொல்லணும் அப்படிங்கும் பொழுது அதை உறுதிமொழி ஏற்று அதை வந்து எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்வது வந்து அஃபிடவிட் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இதுக்கு பேர் அஃபிடவிட். ஜூரிஸ்டிக்ஷன் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது இது கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் உடைய டேர்ம்ஸ். இது எல்லா டேர்ம்ஸும் Civil, லீகல் எல்லா இதுலையுமே யூஸ் பண்ணுற டேர்ம்ஸு ஜூரிஸ்டிக்ஷன் அப்படிங்கிறது. இதுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, process where the accused Pleads guilty to a lesser charge for a more serious offence. அதாவது ஜூரிசிக்ஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, person who committed the offence where the complaint should be given to the police station. In a civil case, cause of action arising where the complaint or a petition or a case to be filed in the court அப்படிங்கிறது தான் ஜூரிசிக்ஷன் அப்படிங்கிறது. ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது அந்த வட்டத்தில் இருக்கிற நீதிமன்றம் மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுப்பது தான் வந்து ஜூரிசிக்ஷன் சொல்லுவாங்க. சட்டத்தில் அந்தந்த ஜூரிசிக்ஷனில் உள்ள நீதிமன்றங்கள், காவல் நிலையங்களில் தான் வந்து எல்லா விதமான இதையும் எடுக்க வேண்டும். அந்த லிமிட்டுக்கு உண்டான கோர்ட்டு காவல் நிலையங்களை அணுகணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு விஷயம். நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது value updates, exclusive legal education, full கண்டென்ட்டும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, வியூ பண்ணுறவங்க ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக சட்டம் வந்து மக்கள் தெரிந்து கொள்வார்கள். மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.